கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் ஜெபிக்க இருக்கிற தேசம் மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள மத்திய மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள காங்கோ தேசம். இந்த காங்கோ தேசத்தில் சமீபத்தில் 70க்கும் மேற்பட்டதான கிறிஸ்தவர்கள் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக செய்தி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காங்கோ தேசமானது அதிகமான கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய, ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய ஒரு தேசம். ஆனாலும் இப்படி இந்த தேசத்திலையும் ISIS தீவிரவாத இயக்கங்கள் பின்னணியில் இருப்பதாகவும் கலவரங்கள் செய்யப்படுவதாகவும் சபைகள் அங்கே துன்புறுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் நாம் இந்த காங்கோ தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் இருக்கிற இடங்களிலே நம்ம இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் இந்த காங்கோ தேசத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, காங்கோ தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, காங்கோ தேசத்தில் இருக்கிறதான ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை அறிந்த நிமித்தம் அவர்களுக்கு ஏற்படுகிற உபத்திரவங்கள், பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் காப்பாற்றுங்கப்பா. காங்கோ தேசம் முழுவதுமாக இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் கர்த்தர் நீர் பாதுகாப்பீராக. ஒவ்வொரு ஆண்டவர் மிஷினரிமார்களையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, மத்திய ஆப்பிரிக்காவில் இருக்கிறதான, மத்திய மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிறதான இந்த காங்கோ தேசத்தை கர்த்தர் நீர் கையில் எடுக்கும்படியாக செபிக்கிறோம். கர்த்தர் நீர் பாதுகாக்கும்படியாக செபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அந்த காங்கோ தேசத்தின் மேலே இறங்கி வரும்படியாக செபிக்கிறோம். இயேசுவே, காங்கோ தேசத்தின் எல்லை எங்கிலும் இயேசுவே உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிற, உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்கும்படியாக செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, உம்மை ஆராதிக்கும் ஜனங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் அழிந்து போகும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உங்கள் நாமத்தினால் அழிந்து போகட்டும் தகப்பனே. உம்மை ஆராதிக்கிற ஆண்டவரே, உம்முடைய நாமத்திற்கு மகிமையாய் சாட்சியாக நிற்கிற உம்முடைய ஜனத்திற்கு கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக ஆண்டவர், உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக இயேசுவே உம்முடைய ஜனத்துக்கு உமக்கு விரோதமாக கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா தீவிரவாத இயக்கங்கள் கிரியைகள் இயேசுவே உங்கள் நாமத்தினாலே அப்பா நிர்மூலமாகும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. அப்பா காங்கோ தேசத்திலே அப்பா உம்முடைய ஜனத்துக்கு விரோதமாக ஆண்டவரை எழும்பி போராடி கொண்டிருக்கிற பொல்லாத கிரியைகளெல்லாம் அழியட்டும் ஆண்டவரே. பொல்லாத கிரியைகளெல்லாம் இயேசுவே உங்கள் நாமத்தினால் அழியட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, உமது ஜனங்களை நீர் பாதுகாப்பீராக, இரக்கம் செய்வீராக அப்பா. ஆண்டவரே, உம்மை இன்னும் அதிகமாய் தேட, இன்னும் அதிகமாய் உறுதியாக இருக்க பரிசுத்த ஆவியானவர் அந்த காங்கோ தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவீராக. கடைசி ஆண்டவரே, உபத்திரவம் உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லியிருக்கிறீங்களே.
உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே இயேசுவே, உங்கள் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு அதிசயம் செய்யுங்க. காங்கோ தேசம் முழுவதுமாக இயேசுவே உமது கரத்தை நீட்டி அந்த ஜனங்களை தொடுங்க, ரட்சிங்க. அந்த தேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். அங்குள்ள உம்மை ஆராதிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாய்க்காமல் போகட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.